ஃப்ரம் த ஸ்டார்ட் இப்போ வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்க்கு ஃபஸ்ட்டு யூ ஸோ மச் அண்ட் நிஜமாக சொல்கிறேன் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல ப்ரின்ஸிபல் இருக்கும் ஸோ அந்த ப்ரின்ஸிபல் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும் பேசுகிறதுக்கும் ஏன்னோ ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு என்னோடய பிரின்சிபல் வந்து மிஷ்கேன்னு சார் ஸோ நிஜமாக என்ன பேசணும்னு தெரியல ஆனால் டெவல் இஸ் லைக் எனக்கு எப்போவுமே நம்ம படத்தை பற்றி தான் பேசுவோம் ஆனால் இந்த டெவலில் வந்து இட்ஸ் ஜஸ்ட் நாட் அ மூவி இட்ஸ் மை லைஃப் ஆல்சோ ஸோ ரெண்டுமே கலந்த ஒரு படம் என்னோட கெரியரில் ஃபஸ்ட் டைம்னால் தான் ஸோ என்னை வந்து தமிழ்நாடும் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபுல் கேரிங்காக ஒரு ஒரு ப்ரெக்னென்ட் லேடி ரெண்டு பசங்க அப்படி காட்டினவங்க தான் மிஷ்கின் சார் என் ஆதித்யா சார் சவரகதி இப்போது சேம் அந்த சேம் டீம் கூட இப்போ நான் ஒரு அம்மா நிச்சயமாக ஒரு ஒரு பையனுக்கு ஒரு அம்மா இங்கே நிற்கிறதுனா ஐ திங்க் சார் ஐம் ஸோ பிளேஸ் டு ஹேவி இன் மை லைஃப் போத் ஆஃப் யூ ஆதித்யா சார் அன்மேஷ் தேங்க் யூ ஸோ மச் எப்போவுமே என்னென்னா அவங்க வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன் நீங்கள் படங்கள் எடுக்கும்போது மேபி ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க பிகாஸ் அந்த செட்டுக்கு போகும்போது இட் இஸ் நாட் லைக் நம்ம மூவி ஷூட்டிங் போற மாதிரி இல்லை நம்ம ஒரு ஃபேமிலியில் போய் மேரேஜ் அட்டன் பண்ணி அப்படிதான் ஸோ அந்த தேர்ட்டி டேஸ் இட்ஸ் லைக் அ மேரேஜ் டே ஃபார் மீ லைக் எவ்ரி டே இட்ஸ் ஃபன் இது ஒரு சந்தோஷம் தான் சந்தோஷம் மட்டும் தான் இருக்கும் அந்த செக்ல ஸோ அண்ட் அவரோட மியூசிக்கில் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க லைக் மிஷ்கின் சார் வந்து மியூசிக் டைரக்டராக வந்திருக்குன்னு ஸ்ரீ சொன்ன மாதிரி லைக் எனக்கு மிஷின்னு எப்பத்துலேருந்து தெரியும் அப்போத்துலேருந்து மிஷோட சாங் தான் நான் வந்து ரொம்ப ரசிப்பாங்க ஈவன் சவரகத்தியோட சாங்ல கூட அவங்க வந்து பாடுறது அந்த லிரிக்ஸ் எழுதுறது மாற்றுறது எல்லாம் எனக்கு தெரியும் இப்போ பரப்புற பிசாசி டூவாக இருக்கட்டும் அவங்களோட இன்ஃப்ளூன்ஸ் ரொம்ப இருக்குது அந்த மியூசிக்கில் ஸோ இந்த படத்தில் மியூசிக் பண்ணும்போது இட் வாஸ் நாட் அ வெரி ஸ்பெஷல் ஃபார் மீ இட் வாஸ் லைக் வி ஆர் கோயிங் டு கெட் த பெஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்த சாங் அது வந்து ஒன் ஆஃப் மை ஃபேவரட் சாங் இப்போ எப்போவுமே எனக்கு ரொமான்டிக் ஆகணும் என் ஹஸ்பண்ட் கூட ரொமான்டிக் ஆகணும்னு தோறும்போது இந்த சாங் தான் நான் வந்துச்சு ரொமான்டிக் ஆகுது ऐस्ट दांग इन दाइड इट फील सम रोमांटिकुक् अट्ठी टू मई हस्बंड सोलो पिछले अंड डेवलपीना ஆதித்யா சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எப்போ ஏதாவது போது பூர்ணாவே யோசித்து எழுதுறதுக்கு நன்றி இனியும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் நான் கொஞ்சம் ஒல்லி ஆகிறேன் சீக்கிரம் ஸோ ரெண்டு வெர்ஷன் ஆஃப் பூர்ணா தான் இங்கே நிற்கிறோம் ஸோ இது வந்து என்னோட மேரேஜ் எல்லாமே நடக்கும்போது இந்த படம் நடந்துட்டு இருந்தேன் ஸோ தட்ஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கமிங் டு கார்த்திக் சார் ஓ யூ ஷார்ட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல்லி நிஜமாக இது பூர்ணாவாக நினச்சேன் நிறைய ஷார்ட்ஸில் தேங்க் யூ சார் அண்ட் கம்மிங் டு மை ப்ரொடியூசர்ஸ் தேங்க்யூ நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ட்ரபிள் பண்ணியிருக்கேன் சாரியபோட் கொஞ்சம் கொஞ்சம் டைம்லலாம் அண்ட் ஆர்டிடெக்டர் சார் வாஸ் நைஸ் உங்களோட யூனோ ஈஸியாக இருக்கிற அந்த பொர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க் எஸ்பெஷலி அந்த நைட் சீக்வென்ஸ்லாம் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு நான் பார்த்தேன் கிளைமேக்ஸ் டைமில் அண்ட் ஸ்ரீபதி சொல்லவே தெரியல அது தானே சொன்னேன்ல இப்படி நாங்கள் வந்து மேரேஜில் வேறு நிறைய ஃபங்க்ஷன் லுக்காக இப்படி ஆகிடுது ஸோ சாரி அண்ட் கம்மிங் டு மை போத் ஹீரோஸ் அவங்கள நிறைய டார்ச்சரும் பண்ணியிருக்கேன் நிறைய ஃபன்னும் இருக்குது விதார்த்தம் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா தெரியும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ அப்போத்துலேருந்து வித் யூ ஆர் லைக் வெரி க்ளோஸ் அண்ட் ஸோ கம்ஃபர்டபுள் டு ஒர்க் வித் அருண் கூட ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் அருண் வந்து நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆன டைம் அருண் தான் அருண் தான் பக்கத்தில் இருந்தது நான் எனக்கு தலை சுற்றும் போது அருண் போர்ஸ் நியர் டு மினிவேர் ஷூட்டிங் ஸோ அதுக்கப்புறம் த நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐக்கு ஐ மெசேஜ் டூம் லைக் யூ ஆம் ஸோ சாரி திஸ் இஸ் வாட் அண்ட் அதுக்கப்புறம் சாங் எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு ஷார்ட் பார்த்துருப்பேன் நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தது நிஜமாக அது வந்து நம்ம ஷார்ட்டாக அவ்வளோ பிளான் பண்ணலை வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஐ வாஸ் லைக் அருண் ஐ ஃபீல் லைக் ஹேவிங் அ டீ ஸோ அவங்க வந்து அருண் வந்து வேற ஒன்றும் கேட்காது லைக் யூ யூனா பெர்மிஷன் இருக்காதுன்னு தெரியாது ஷீ இஸ் ப்ரெக்னென்ட் வாட் ஷி வாண்ட்ஸ் ஷூ ஹேவ் டு ஹாவ் ஷீல் ஸ்டாப் ஹில் ஸ்டாப் இட் ஹில் கெட் மீ தேட் ஸோ அந்த ஷார்ட் தான் அது அண்ட் ஐ வாஸ் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அருண் அண்ட் த ஹோல் டீம் யாராவது மறந்துச்சுன்னா அது ஹோல் ഇന്നൊരു ഹീറോൻ കൂടെ ജോബ് കാമ്പ സീൻ കൊഞ്ച് താൻ ദ ഹോൾ ടീം അസിസ്റ്റൻറ്റ് ഡെക്ടർ എല്ലാവർക്കുമേ താങ്ക് യു